ஓம் சக்தி. கரங்கள் குவித்தேன் துளசியம்மா, நிரம்ப வரங்களை தாரும் அம்மா. அன்பான நேயர்களுக்கு எங்களது சேனலில் வரும் தேவார திருவாசக பதிகங்களை எனது கணவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அவருக்கு கண் சிகிச்சை நடந்து படிப்பதற்கு அமர்ந்தும் பதிவு செய்வதற்கும் மிகுந்த சிரமப்படுவதைக் கண்டு அந்த வேலையை நான் இப்பொழுது செய்து கொண்டு வருகிறேன். சென்ற வாரம் துளசி மாட பூஜை செய்தோம். அப்பொழுது எனது கணவர் முக்கியமான ஒரு பதிகத்தை மனதிற்குள் சொல்லிய வண்ணம் இருந்திருக்கின்றார். பூஜை நிறைவடைந்ததும் கற்பூர ஆரத்திக்காக பாதியில் வந்தார். பூஜை முடிந்து அனைவரும் சாப்பிட அமர்ந்தோம். அவரது சாப்பாடு மட்டும் மேஜையிலிருந்து அவரது மடியில் முழுவதும் கொட்டிவிட்டது, கீழேயும் கொட்டிவிட்டது. அப்பொழுது அவர் சொன்னார், என் உடல்நிலை சீராக வேண்டும் என்பதற்காக பதிகத்தை சொல்லிக் கொண்டிருந்தேன். நான் அதை முடிக்காமல் பாதியில் வந்தேனா, அதுதான் பாதி தரையிலும் பாதி தட்டிலும் இருக்கிறது. எல்லாம் ஈசனின் செயல் என்றார். உண்மைதான். என் பிள்ளைகளிடம் நான் எப்பொழுதும் சொல்வது இதுதான், அற சிந்தனையுடன் வாழுங்கள், அப்பொழுதுதான் இந்த மனை நம்மை வாழ வைக்கும் என்று. அதற்கு அவர்கள், நமக்கென்றால் மட்டும் சாமி உடனே உடனே மண்டையில் குட்டி விடுகின்றதே, எதிராளிகளை விட்டு விடுகின்றதே, என்ன சாமி உன் சாமி என்று ஆதங்கத்துடன் கேட்பார்கள். ஆசிரியர் மாணவர்களை தண்டிப்பது போலத்தான் இதுவும். நம்மீது மிகுந்த அக்கறை நம் சாமிக்கு, நாம் வாழ வேண்டும் என்றுதான் இப்படி செய்கின்றது என்று சொல்வேன். உண்மைதானே? அன்பு நேயர்களே, நம் தெய்வங்கள் நமக்கு நிலையான பாதுகாப்பை என்றும் தரும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.